என்னன்பான இனிய உறவுகளே, கங்கா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி விஜய் காவேரியும் எவ்வளோ பாடுபட்டு பணம் காசெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறாங்க. நல்லபடியாக நாலு நாள் விழுந்து விழுந்து தச்சு கொடுத்து இங்கே குமரனுக்கு கையில் காசு வந்துடுது. அவரும் ஆசைப்பட்டதை பொண்டாட்டிக்காக வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னுட்டு இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, பொண்டாட்டியை கூட்டிகிட்டு கிளம்பி போயிடுறாங்க இல்லையா? எங்கே போகிறாங்க? தாத்தா வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு நல்லா கடற்கரைக்கு போகிறதுன்னா கடற்கரைக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. குதிரை சவாரி போகிறாங்க. என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னு பார்த்தா தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸாக இருக்காங்க. அடுத்து பார்த்தா சரி நீ போய் ரெஸ்ட் எடு, பாட்டி ஏதாவது திட்டிக்கிட்டே இருப்பா அப்படின்னு, ஏன்னா பாட்டி வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தாத்தா வந்து நேக்கா அனுப்பி வச்சிடறாங்களா. என்ன உங்கள் பேரனையும் பேத்தியும் சந்தோஷமா இருக்கணும்ட்டு மேலே அனுப்பி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் செய்யலம்மா, நீ வேலையை பாரு, சீக்கிரம் அதுகளுக்கு சம அப்படிங்கிறாங்க. ஏங்க அங்கே வளகாப்பு வச்சுட்டு இதுங்க இங்கே வந்திருக்குதுங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, அவங்க என்னன்னு போனால் நமக்கு என்ன, நீ இவங்க ரெண்டு பேர் முகத்தை பார்த்தியா, நல்லபடியாக சந்தோஷம் தெரியுது, அதுதான் நமக்கு முக்கியம். அவங்க நல்லா இருந்தால் அது போதும், நமக்கு நம்ம பேர பிள்ளைங்க நல்லா இருக்கா அதைத்தான் பார்க்கணும், பக்கத்துல என்ன இருக்குன்னு நீ பார்க்காத, ஆ நீங்கள் இப்படி என் வாயை அடைங்க, ஆனாலும் இது என்னன்னே சொல்ல மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்குது. இவர் தாத்தா என்ன பண்ணுறாரு, சரி நம்ம போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல போகிறாங்க. போயிட்டு திறப்போமா வேணாமா அப்படின்னு நினச்சிட்டு கதவை தட்ட போகிறாரு. ஐயோ அவங்க பாட்டுக்கு சந்தோஷமான மூடில் இருந்தா வேணாம் வேணாம் தாத்தா நீ இறங்கிடுடா அப்படின்னு தனக்கு தானே சொல்லிட்டு இறங்க போகிறாங்க. தாத்தா இறங்கி போகிறதுக்கும் விஜய்க்கு ஒரு அசரிசி தோணுதுங்க. இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி உட்கார வச்சுட்டு வேகமாக கதவை திறக்கிறாங்க. தாத்தா கீழே இறங்கி போகிறாங்க. தாத்தா அப்படின்னு கூப்பிட்றாங்க. திரும்பி பார்த்து என்னடா வாங்க தாத்தா, என்ன வந்துட்டு போறீங்க? இல்லைடா உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தேன், ஆனால் சரி வேணான்ட்டு இறங்கி போகிறேன். என்ன தாத்தா நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்ச சத்தம் கேட்டிங்களா? சிரிக்கிறாங்களே சந்தோஷமா இருக்காங்களே, எதுக்குடா நம்ம இடைஞ்சல் நந்தி மாதிரி அப்படின்னு தானே போக பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்க, டேய் அப்படிலாம் இல்லைடா தாத்தா, உண்மையே சொல்லுங்க தாத்தா. டே அப்படி இல்லைடா, சரி வாங்க அப்படி இல்லைனா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துடுறாரு. வந்துட்டு உட்கார சொல்கிறாங்க. உட்காருங்க தாத்தா, உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன மாமா உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையே? ஆஹா எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியுது, தெரிஞ்சு போச்சு, அதெல்லாம் முடியவே முடியாது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் மட்டும் சந்தோஷமா இருப்பீங்க, நாங்கள் மட்டும் சந்தோஷமா இருந்தால் பேசாமல் வானத்தை முட்டிக்கிட்டு இல்லை வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கணுமா? கொன்று விடுவேன், ஒழுங்கு மரியாதை உட்காந்து பேசுடா அப்படிங்கிறாங்க. தாத்தா பார்க்குறாரு. ஏம்மா என்னம்மா என் பேரனை என் கண்ணு முன்னாடியே இப்படி பேசுகிற அப்படிங்கல, நல்லா கேளுங்க தாத்தா கேளுங்க அப்படிங்கிறாரு. டே இருடா அப்படின்ட்டு காவேரி பேசுறதெல்லாம் தப்புமா தாத்தா, கை இருக்கையில நீ ஏம்மா வாயில பேசுற அப்படின்னு தாத்தா சொன்னோன்னு, அட பாவி மனுஷா, முன்னெல்லாம் தாத்தா என்ன தாத்தா நீ என்ன தாத்தா அப்படியே குத்தகைக்கு எடுத்துட்டியா காவேரிய, ஆ இப்படி அவ பக்கம் சாஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி கையை ரெடி ஆயிட்டியா அப்படிங்கல, ஆமா தாத்தாவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படியே வலையில ஏற்றி விட்றாங்க, முறுக்கி விட்றாங்க குத்து குத்துறதுக்கு. ம் நான் ரெடி ஆக்கிறேம்மா, பிடிச்சிக்கிறேன், வேணா நறுக்குன்னு கும்மா குத்து குத்து அப்படிங்கிறாங்க.
சொன்னோடனே பாவி பாவி தாத்தா வனி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட பார்க்குறாரு. ஆனாலும் இங்கே காவேரி சும்மா இருக்க மாட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அடிக்கிறதுக்கு வர்றாங்க. இப்படி அப்படின்னு சுற்றுறாங்க. தாத்தாவை பிடிச்சிட்டு இப்படி இந்த பக்கம் போகையில் இங்கிட்டு இருந்து இங்கிட்டு போக காவேரி பிடிச்சிக்கோ அப்படி குத்துமா குத்து அப்படிங்கிறாங்க. தாத்தா உங்கள்கிட்ட போய் நான் தஞ்சம் பண்ணேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பொண்டாட்டிக்கிட்டே சாட்சிக்காரன் காலில் விழுகிறதுக்கு சண்டைக்காரன் காலில் விழுந்துறேன் அப்படின்ட்டு காவேரி மன்னிச்சிருடா அப்படின்னு இருக்க கட்டி பிடிச்சிடுறாரு. தாத்தா அப்படியே வெக்கப்பட்டு கண்ணை மூடுறாங்க. தாத்தா சும்மா பாரு தாத்தா அப்படின்ட்டு காவேரி சொல்லும் அடிக்காதடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. மூச்சு வாங்குது. மூணு பேர் நல்லா கலகலன்னு சிரிச்சு பேசுகிறாங்க. தாத்தாவும் ரொம்ப சிரிக்கிறாரு. விஜய் அப்பதான் பார்க்குறாங்க. தாத்தா எவ்வளோ நாளாச்சு தாத்தா இந்த மாதிரிலாம் நம்ம சிரிச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அந்த ராகினி வந்தாலே அது பூந்ததில் நம்ம வீடே சந்தோஷம் போயிருச்சு பாத்தியா அப்படிங்கிறாங்க. ம் அதைத்தான் என் பொண்டாட்டி அன்னைக்கு சொன்னா. யாரு பாஸ் இது யாரு பாஸ் சொல்றது அப்படின்னு காவேரி கீழே குனிகிறாங்க. ஆமாடா நீ சொன்னேல்ல அவ வேணான்ட்டு. ஆ நான் சொல்லல, நீங்க என்ன சொன்னீங்க? என்னப்பா இது நீ இப்படிலாம் அப்படி நயவஞ்சமா பண்ற, உன் கூட படுக்கிறதுக்கும் இருக்கிறதுக்கும் பயம் வருதே அப்படின்னு நீங்க சொன்ன ஆள் தானே. சரி விடு காவேரி, அன்னைக்கு பேசுனதை இன்னைக்கு மறக்காம வச்சிருக்கிற நீ பயங்கரமான மெமரி தான், உனக்கெல்லாம் சூப்பரா ஞாபக சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு பட்டமே கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. சேச்சே ஒன்று ஒன்று தாங்க ஞாபகம் இருக்கும், அப்புறம்லாம் மறந்துடுவேங்க, நல்லதை மட்டும்தான் மனசுல வச்சுக்குவேன். ஓ அப்ப நீ இப்ப அதை மனசுல வச்சிருக்கிறது நல்ல விஷயமோ அப்படிங்கல தாத்தா பாக்குறாரு. ஐயோ ஐயோ போதுமடா சாமி, என்னங்கடா ஒன்று கொஞ்சோன்னு கம்மா போட்டுவிட்டா அப்படியே தொடரும் போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, கொஞ்சம் கூட இதே இல்லையா உங்களுக்குலாம், வாய் வலிக்குதா வலிக்கலையா அப்படிங்கிறாங்க. உடனே தா பாக்குறாரு தாத்தாவுக்கு. விஜயும் காவேரியும் ஒன்னா சொல்றாங்க, தாத்தா எங்களுக்கு நாங்க சும்மா இருந்துட்டோம்னா எங்களுக்கு வீக்கான அர்த்தமே இல்லாம போயிடும், வாய் பேசினா தான் வீக்கா, வீக்கான்னா வாய் பேசுதல் அப்படிங்கிறாங்க. இல்லடா இன்னும் அதுக்கு மேல ஒண்ணு இருக்கே அப்படிங்கிறாரு. அப்படியா தாத்தா, என்ன தாத்தா அப்படின்னு கேட்க, வீக்கானா ரொமான்ஸ், வீக்கானா காதல், வீக்கான அழகு, வீக்கான பாசம், வீக்கானா ஃப்ரெண்ட்ஸ், வீக்கானா ஃபேன்ஸ் அப்படிங்கிறாங்க. தாத்தா தாத்தா அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படியே எந்திரிக்கிறாங்க. டே டே என்ன தலைக்கு மேலே எந்திரிக்கிறீங்க? இல்லை தாத்தா நீங்கள் சொல்ல சொல்ல எங்களுக்கு வைப்ரேஷன் அப்படியே மேலே கூட்டிட்டு போகுது தாத்தா அப்படிங்கிறாங்க. டே இது நான் சொல்லலடா, ஃபேன்ஸு உங்கள் ஃபேன்ஸு சொல்கிறாங்கடா அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா ஃபேன்ஸ் கரெக்டாக இல்லைன்னு தாத்தா சொன்னது எஸ்ன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மூணு பேரும் நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. நல்ல வேளை நான் அன்னைக்கே சொன்னேன், இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாடா என் பேத்தி அன்னைக்கே சொன்னா அது வேணாம், அந்த குடும்பம் மோசமான குடும்பம்னு. எவ்வளோ நம்ம சிந்தலை அந்த சிந்தலை ஆக்கிருச்சு பாத்தியா, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, சித்தி சித்தப்பா அஜய் அவன் தங்கச்சி அப்படின்னு நம்ம குடும்பத்தில் எப்படி இருந்தோம். இப்போ பாரு யாருமே இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் ஒத்தையாக இருக்கிறோம். தாத்தா என்ஜாய் பண்ணீங்க தாத்தா, புதுமண தம்பதிகள், இப்போ நீங்கள் நல்லா டூயட் பாடலாம், ஆடலாம், பாடலாம், டே நீ வேற சும்மா இருடா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் தாத்தா, நீங்கள் நிஜமாலுமே நாங்கள் ஏதாவது பண்ணிக்கிட்டு போனோம் தானே திரும்பி போனீங்க அப்படிங்கிறாங்க. டேய் அதை நீ விடவே இல்லையா? இல்லை தாத்தா உண்மையை சொல்லுங்க தாத்தா அப்படிங்கல. டேய் உண்மையை சொன்னால் விட்டுருவியா? ஆ விட்டுறேன் தாத்தா, நான் யதார்த்தமாக தானே கீழே போனேன். டே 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 பொய் தாத்தா தாத்தா பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி பார்க்குறாங்க. தாத்தா நான் கேட்குறேன் தாத்தா, உண்மையை சொல்லுங்க தாத்தா, நாங்கள் சந்தோஷமா இருப்போம், எதுக்கு இடைஞ்சல் பண்ணுறது அப்படின்னு தானே போனீங்க அப்படிங்கல. ம் ம் அப்படின்னு மண்டை ஆட்டுறாரு. ஆமாம்மா அப்படின்னு சொன்னோன்னே ஏ தாத்தா அப்படின்னு நெஞ்சில் ஒரு குத்து குத்துறாரு விஜய். டே டே என்னடா அப்படிங்கல, நான் எத்தனை வாட்டி கேட்டேன், காவேரி கேட்டோன்னு உடனே பொசுக்குன்னு உண்மையை ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்களா. டே அவ சொன்னா ஆமா அப்படியா தாத்தான்னு அவ பாட்டுக்கு போயிடுவாடா, அடுத்த வாட்டி கேட்க மாட்டா. ஆனா நீ நொண்டி நொங்கெடுப்ப, என் மேல அவ்வளவு நம்பிக்கை, நான் நல்லா இருக்கணும் அப்படின்றக்காண்டி தான் போயிட்டாரு அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கறனால நீ விடாம கேட்ப, அதனாலதான் உங்ககிட்ட விளையாண்டா அப்படிங்கிறாங்க. ஐயோ தாத்தா அப்படின்னு மூணு பேரும் கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி என்ன பண்றாங்க, இருங்க பாஸ் இந்த வர்றேன் அப்படின்னு கீழே இறங்கி போறாங்க. ஏய் காவேரி எங்கே போற? இருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போறாங்க. காவேரி காவேரி செல்லம் அப்படின்னு விஜய் எந்திரிக்க போறாங்க. டேய் உட்கார்றா அப்படின்னு பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிறாரு. என்ன காவேரி செல்லம், எத்தனை வருஷமா தெரியும்? ஒரு ஒன்றரை வருஷமா தெரியுமா? அப்படியே காவேரி காவேரின்னு போற. ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி காவேரியை பெட்டி படிக்கையோட வீட்டுக்கு அனுப்ப பார்த்தேன் தானே. ஐயோ தாத்தா அப்படிலாம் இல்லை தாத்தா, நான் அனுப்ப பார்த்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, கல்யாணமான புதுசுல அவளை அனுப்ப பார்த்தேன். நான் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அது சும்மா கொடைக்கானலுக்கு போகலான்னு ஆசைப்பட்டேன், நீ என்ன தாத்தா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, இருந்தாலும் இப்படி இருக்குது எனக்கு சந்தோஷம் தான்டா அப்படிங்கிறாங்க. சரி எங்கே போயிட்டா என் பேத்தி தெரியலையே, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், அதுக்கு என்ன பண்ண போறா, எதுவும் சமைச்சதை எடுத்துட்டு வர போறாளோ அப்படிங்கிறாங்க. பாட்டி சமைச்சிட்டு இருக்காங்க. காவேரி வேகமாக போறாங்க. பாக்குறாங்க, என்னடி ஆ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான் வந்தேன், ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா? ஒன்றும் பண்ண வேணாமா, நானே சமைச்சு வச்சுக்கிறேன். அப்புறம் அதுக்கு வந்து ஏய் கல்யாணி எதுக்குடி என் பேத்தியை சமைக்க வச்ச அப்படின்னு ஏதாவது கத்தி விட்டுருவாரு. ஐயோ அப்படிலாம் இல்லை, ஒரு வெங்காயம் தக்காளி ஏதாவது கட் பண்ணி கொடுக்கட்டுமா? அம்மா வேணாமா. அப்புறம் ஏ கல்யாணி பி கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கடி தக்காளி நறுக்க வச்ச, எதுக்கடி வெங்காயம் நறுக்க வச்ச அப்படின்லாம் கேட்டுருவாரு. வேண்டாமா நீ போமா அப்படிங்கிறாங்க. சிரிப்பு வருது. பாட்டி கோமா பாட்டி, I love you பாட்டி அப்படிங்கிறாங்க. ம் போதும் போதும், இந்த மாதிரி சொல்லி சொல்லி தானே என் பேரனை மயக்கி முந்தானிகளை முடிஞ்சு வச்சிருக்க. ஐயோ பாட்டி சத்தியமாக நான் முந்தானிகளை முடியல பாட்டி. ஓ நீ சொன்னதை நம்பிட்டேன்டி, அப்படித்தான் முடியாம தான் எங்களை எல்லாத்தையும் வேணான்னு சொல்லிட்டு அதுவும் எங்களுக்காகத்தான் ஒன்றை கல்யாணம் பண்ணா இதுதான் கூத்துங்கிறது. ஆனால் எங்களையே வேணான்ட்டு உன்னை தேடி உன் காலடியில் கிடக்குறேன், அதுவும் ஆத்தாக்காரி கழுவி கழுவி ஊத்துனா அவக்கிட்ட வந்து கிடக்குறான் அப்படின்ட்டா நீ எந்த அளவுக்கு முடிஞ்சு வச்சிருக்கிற அப்படின்னு பாட்டி சொல்ல, பாட்டி நீங்கள் எவ்வளோ திட்டினாலும் நான் கோவிக்க மாட்டேன் பாட்டி. ஆமாடி உன் புருஷன் உன்னைய ஜாலியாக நல்லா வச்சிருக்கான், அப்புறம் எப்படி கோவம் வரும்? புருஷன் அன்பா இல்லாட்டி தான் புருஷன் வீட்டுக்காரவங்க மேலே கோவமா வரும், எரிஞ்சு விழுவீங்க, அவன் தான் தாங்குறானே அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. பாட்டி அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி, நான் சத்தியமா காட் பிராமிஸா முந்தானியில முடியல பாட்டி, நான் நம்பணும். நிஜமா பாட்டி, நான் ஏன் இப்படி அடிச்சு சொல்றேன்னா நான் சேலையே கட்டலை பாட்டி, பாரு நான் ஷால் தான் போட்டிருக்கேன், ஒருவேளை ஷாலில் முடிஞ்சு வச்சேன்னு சொல்லியிருந்தா நான் ஒத்துக்குருவேன் அப்படின்னு சொன்னோன்னே கையில் நறுக்கிக்கிட்டு இருக்கிறத எடுத்து அப்படியே அடிக்க பார்க்குறாங்க. பாட்டி அப்படின்னு ஓடுறாங்க. பாட்டியும் சிரிச்சிடுறாங்க. ஏய் பாட்டி சிரிச்சிட்டீங்க அப்படின்னு கிட்டக்க வந்து இடுப்பு கிச்சில் கட்டுறாங்க. போடி இதுதாண்டி உங்ககிட்ட அந்த பேச்சுனால தாண்டி என் பேரன் விழுந்து கிடக்குறேன் அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி தாத்தா எங்கே வச்சிருக்காரு அப்படிங்கல, ஏண்டி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி அப்படிங்கிறாங்க. ம் இப்படியே நீனே ஏற்றி ஏற்றி விடு உசுப்பேத்தி, அந்த பிரிச்சுக்குள்ள தான் வச்சிருப்பாரு, கீழே இருக்கும் எடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. என் செல்ல பாட்டி, க்யூட் பாட்டி அப்படின்ட்டு ஒரு பாட்டில் எடுத்துக்கிறதுங்க, டம்ளர் எடுத்துக்கிறது. ஆம்லேட் போட்டிருக்கியா பாட்டி அப்படிங்கிறாங்க. இந்த கிரேவி வச்சிருக்கேன் எடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. ம் ஆம்லேட் போடணும் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ள சரி வேணாம், அவங்க இதை கொடுத்துட்டு வந்து அப்புறம் போட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்துட்டு டடடடன்னு வேகமாக போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என் செல்லம் நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் போயிருக்கா அப்படின்னு நினைக்கிறேன் தாத்தா அப்படிங்கிறாங்க விஜய். இல்லைடா சும்மா தான் போயிருப்பா, பாட்டியை பார்க்குறதுக்கும் வம்பளுக்கிறதுக்கும், பார்க்கலாமா பார்க்கலாம் அப்படிங்கிற கரெக்டாக வராங்க. அப்படி பின்னாடி மறைச்சு வச்சுட்டு வரையில, எங்கே தான் பாட்டி சமைச்சது தானே எடுத்துகிட்டு வர்ற, இல்லை இல்லை எங்களை சந்தோஷப்படுத்துறது தானே எடுத்துகிட்டு வர்ற அப்படின்னு விஜய் சொல்ல, இங்கிட்டு மாறி மாறி சொல்ல டன் டடன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே தோக்கலை ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. ஒரு கையில் பாட்டில், ஒரு கையில் சிக்கன் கிரேவி. காவேரி நீ தாண்டி என் மனசுக்கேற்ற பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. நீ தாமா என் மனசுக்கேற்ற அப்படிங்கிறாரு தாத்தா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா என்னோட பேத்தின்னு சொல்ல வந்தேம்மா அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் வாங்கி வச்சுட்டு வேக வேகமாக சந்தோஷப்பட்டு வேக வேகமாக பாட்டிலில் ஊற்றிக்கிறாங்க.